ராமரை விட காங்கிரஸ் தன்னை பெரிதாக கருதுகிறது, பிரதமர் மோடி பரப்புரை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ராமர் கோயில் திறப்பு விழாவை காங்கிரஸ் முழுவதுமாக புறக்கணிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மதத்தின் பெயரால் நாட்டை வந்து காங்கிரஸ் பிளவுபடுத்துகிறது. இதற்கு காரணம் பிரித்தாளும் கொள்கை என்ற ஒரு முறையை எப்பொழுதுமே காங்கிரஸ் வந்து பயன்படுத்திகிட்டே இருக்குது. அதை இந்த தேர்தலையும் அவங்க பயன்படுத்த பார்க்குறாங்க. அதனால் மதச்சார்பற்ற ஒரு பாஜக அரசு மத்தியில் மீண்டும் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக வந்து ஏழைகள், பெண்கள், விவசாயிகளுக்கே எப்பொழுதும் முன்னுரிமை கொடுக்கும், நாட்டு நலன் தான் எங்களுக்கு மு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராமரை விட நாங்கள் தான் பெரியவர்கள் என்று நினைக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கு இந்த தேர்தல் சரியான பதிலடியாக இருக்கும்னு பிரதமர் மோடி அவர்கள் சத்தீஸ்கரில் நடந்த தேர்தல் பரப்புரையில் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.